ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا.
கொஞ்சம் முன்னாடி அங்கே போய்க்கிறியா? சத்தம் வராது. அங்கே போய்க்கிறியா?
أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم.
கட்லாம் பண்ணாத, அப்படியே போயிரு. முன்னாடி இங்கே போய் உட்காந்து, இங்கே உட்காந்துக்க, அதை அங்கே வச்சுக்க. ஆ, ஓகே ஓகே ஓகே, போதும்.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأواني بطيب ذكره وإياه. அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினால் இன்றைய தினம் மதரசாவுடைய பரிசளிப்பு நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிற இந்த சூழலில் கலந்து கொண்டிருக்கிற மாணவ மாணவியர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய மகத்தான பேரருள் பெருங்கருணை சிறப்பாக உண்டாவதாக. ஆமீன். ரமதான் வர இருக்கிற இன்னும் ஓரிரு நாட்கள் இருக்கிற நேரத்தில் சவுண்ட் கரெக்டாக கேட்குதா? கேட்குதா? இங்கே தான் இங்கே தான் கேட்குது, இங்கிட்டு ஸ்பீக்கர் இல்லை.
இங்கே ஸ்பீக்கர்.
ஒரு முக்கியமான ஓரிரு செய்திகளை மட்டும் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது பொருத்தம். ரமதான் வந்து விட்டதென்றாலே ஒரு சந்தோஷமான தருணம். ரமதானுக்கான சந்தோஷம் என்பது நாம் ஏதோ சகர் செய்யறதுனாலேயோ கஞ்சி குடிக்கிறதுனாலேயோ வர்ற சந்தோஷம் அல்ல. ரமதான் வந்து விட்டாலே அல்லாஹுடைய கருணையும் ரஹ்மத்தும் வாரி வழங்கப்படுகிற நேரம். அதை நாம் எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு திட்டமிடுதல் என்பது நம்முடைய வாழ்க்கையில மிக மிக அவசியம். தாய்மார்களே, உங்களுடைய கவனத்திற்காக சில செய்திகளை நினைவுபடுத்துகிறேன். இங்க இருக்கிற பிள்ளைங்கள்ல யார் யாரெல்லாம் முப்பது நோன்பு போன வருஷம் வச்சீங்க, கையை தூக்குங்க. முப்பது நோன்பு சரியா வச்ச பிள்ளைங்க.
மாஷா இல்ல முப்பது நோன்பு வைக்கல, கொஞ்சம் கொஞ்சம் வச்சேன், பத்து நோன்பு அஞ்சு நோன்பு வச்சேன் அப்படின்னு உள்ளவங்களாம் கையை தூக்குங்க. ஒரு நோன்பு கூட வைக்கவே இல்லை அப்படிங்கிறவங்க கையை தூக்குங்க. ஒரு நோன்பு கூட இன்னும் வைக்கல அப்படின்னு. பரவாயில்ல பரவாயில்ல, இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் வச்சிடறேன். உங்களுடைய கவனத்திற்காக நான் இன்ஷா அல்லாஹ் சொல்லுவேன். நான் எதற்காக இதை ஞாபகப்படுத்துறேன்னா, நமதூருக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியம், பல ஊர்களுடைய நிலையை பற்றி நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். பாவம் புள்ள வந்து ஸ்கூலுக்கு போனா ரொம்ப டயர்ட் ஆயிடுவான், அங்க பிடி பீரியட் இருக்கும், விளையாண்டா ரொம்ப சோர்ந்து போயிடுவான், பசியோடு இருப்பான் என்பதாக சில காரணங்களை சொல்லி, எக்ஸாம் டைமு படிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஏதாவது சில காரணங்களை சொல்லி ரமலான் மாதத்தில் கூட நோன்பு நோற்பதற்கு அந்த பிள்ளைகளை பழக்குவதில்லை. அதன் விளைவு என்ன தெரியுங்களா? கடந்த வாரத்தில் ஒரு நபர் வந்தார். அவருக்கு அவருக்கு வயசு என்ன தெரியுங்களா? அறுபத்தஞ்சு வயசு. அறுபத்தஞ்சு வயசு. அவங்க அம்மா என்ன செஞ்சிருக்காங்க, ஆரம்ப காலத்துல பாவம் பையன் சாப்பாடு பசி தாங்க மாட்டான், நிறைய சாப்பிட்ற பையன், ஏதோ சில காரணத்தினால அந்த நோன்பு நோற்பதில் கொஞ்சம் கவனக்குறைவா அந்த பையனை ரொம்ப செல்லம் கொடுத்துட்டாங்க. அறுபத்தஞ்சு வயசுக்கு பிறகு இப்ப வர்றாரு, ஹஸ்ரத் நான் நோன்பு வைக்க முடியல, அதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்கிறாரு. எவ்வளவு நாளா நோன்பு வைக்க முடியல அப்படின்னு நான் கேட்கிறேன். எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்தே நான் நோன்பு வைக்கிறது இல்லை அப்படிங்கிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எவ்வளவு பெரிய பாவம் இது, என்ன இதை சர்வ சாதாரணமா சொல்றீங்க அப்படின்னு. ஆமா ஹஸ்ரத், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் மளிகை கடை எங்க அம்மா வச்சிருந்தாங்க, அடிக்கடி நான் சாப்பிட்டே இருப்பேன், பசி தாங்காது அப்படின்னு சொல்லி என் பிள்ளைய பசி தாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சலுகை கொடுத்தாங்க. அதன் பிறகு நான் இப்போ வரைக்குமே நான் நோன்பு வைக்கிற பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொல்றாரு. இப்போது அவர் நினைத்தாலும் அவருக்கு உடல் ஒத்துழைப்பதே இல்லை. அறுபது ஆண்டு காலங்கள் இவர் நோன்பு நோற்காத நிலையில் நாளை ஆகிரத்தில் அல்லாஹ்வை சந்திச்சா என்ன பதில் கிடைக்க போகிறது? ரப்பே, இந்த அடியானை நான் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நான் சந்தித்தேன், ஒரு நாள் கூட இவன் கண்டுக்கலேன், ரமலான் நமக்கு எதிராக பதில் சொல்லுமேயானால் நம்முடைய நிலை என்னன்னு இவன் யோசிச்சுப்பாரு. பெரிய ஆபத்து, சாதாரணமா நாம் நினைக்கிறோம். அதனால சஹாபிய பெண்கள் சொல்றாங்க, நுசவ்விமு சிபியானனா, ஒரு ஐந்து ஆறு வயது நிரம்பப்பட்ட நம்முடைய பிள்ளைகளை கூட நாங்கள் நோன்பு நோற்க ஆர்வப்படுத்துவோம் அப்படிங்கிறாங்க. நோன்பு நோற்க ஆர்வப்படுத்தணும், நோன்பு வைக்க வச்சிருவோம். அவங்க சஹர் செஞ்சிருவாங்க. சில நேரங்கள்ல அவர்களுக்கு பசி ஏற்படும், அசர் நேரம் நெருங்கிட்டா பசிக்கும். அம்மா பசிக்குது அந்த பிள்ளைங்க சொன்னா அவர்கள் என்ன செய்வார்களாம், விளையாட்டு பொருள்களை கொடுத்து அவருடைய சிந்தனையை மாற்றி விடுவார்கள். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துரு, அல்லது இந்த மாதிரி விளையாண்டுரு, ஏதாவது ஒரு டாய்ஸ் கொடுத்து விளையாட்டு பொருளை கொடுத்து கவனத்தையே மாத்திடுவாங்க. அப்ப எப்படியாவது இஃப்தார் வரைக்கும் அவங்கள நோன்பு வைக்கிறதுக்காக ஆர்வப்படுத்துவாங்க.
நம்ம சின்ன பிள்ளையா இருந்தப்பெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு பழக்கிற ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னா, மூணு நோன்பு வச்சா முப்பது நோன்பு வச்ச மாதிரி அப்படின்னு சின்ன பிள்ளைங்களுக்கு ஆர்வப்படுத்துவோம். மூன்று நோன்பு வைத்தால் முப்பது நோன்பு வச்ச மாதிரி, முதல் நோன்பு, பதினஞ்சாம் நோன்பு, இருபத்தி ஆறாவது நோன்பு, இப்படி எல்லாம் சின்ன பிள்ளைங்களை ஆர்வப்படுத்துவாங்க. அதன் பிறகு அப்படியே பழக்கத்துல வந்துடும். எங்கள் ஜங்ஷன்ல, சேலம் ஜங்ஷன்ல தாருசலாம்னு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. நமதூரை சார்ந்தவங்க தான் அந்த அரபி ஹசரத்துடைய மருமகனார். அவங்க தான் அதை ஸ்தாபனம் செஞ்சு முப்பது வருஷத்துக்கு மேல அந்த ஸ்கூல் நடக்குது. அந்த ஸ்கூல்ல இன்னைக்கும் பழக்கம் என்னன்னு சொன்னா, தினமும் ரமதான் மாசத்துல பிரேயர் முடிஞ்சதுக்கு பிறகு தட்டு நிறைய காசு வச்சிருப்பாங்க. அஞ்சு ரூபா காயின் வச்சிருப்பாங்க. தட்டு நிறைய காசு இருக்கும். அப்ப ரெண்டு ரூபா காயின், இப்ப அஞ்சு ரூபா காயின்ஸ் வச்சிருப்பாங்க. யார் யாரெல்லாம் நோன்பு வச்சிருக்காங்களோ அவங்க ஒரு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா காயின் எடுத்துட்டு உள்ள போயிடணும். யாரெல்லாம் நோன்பு வச்சிருக்காங்களோ அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு அஞ்சு ரூபா காயின் எடுத்து உள்ள போயிடணும். நோன்பு வச்சிருந்தா அஞ்சு ரூபா முத ஒவ்வொரு நோன்புக்கும். எப்படி ஒரு பழக்கம். அப்ப என்ன செய்வாங்கன்னா, அப்படி ஒரு அழகான ஒரு பழக்கத்தை, நோன்பு நோற்க வேண்டும் என்ற பழக்கத்தை உண்டாக்குவதற்காக. ஏன்னா அந்த ஒரு பிள்ளை எல்கேஜி யூகேஜி வகுப்புல இருந்து அந்த பிள்ளைக்கு திருமணமாகி அந்த பிள்ளையினுடைய பிள்ளையை இந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிட்டாங்க. அந்த பிள்ளையை பற்றி அந்த ஸ்கூல் நிர்வாகம் சொல்லுது, யூகேஜியிலிருந்து இடைவிடாமல் முப்பது நோன்பு வைத்த மாணவி என்பதாக அவரை கூப்பிட்டு சிறப்பித்து அவருக்கு ப அவருக்கு பரிசு கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைக்கு எப்படி ஆர்வப்படுத்துறாங்க பாருங்க. அப்ப நாம என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த நோன்பு நோக்கிற விஷயத்தில் அந்த பிள்ளைகளுடைய ஆர்வத்தை ஒருபோதும் குறைத்து விடக்கூடாது. அவர்களை நாம் ஆர்வம் ஊட்ட வேண்டும். இன்னொரு விஷயத்தை நான் இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்துறேன். சரியா சவுண்ட் கேட்குதாமா? இங்க இருந்து கேட்கல, கதவு சாத்திருக்கோம்.
இல்ல இல்ல ஓப்பனா இருக்கு.
சரி கேட்குதா? சரி. இன்னொரு விஷயத்தை நான் இந்த நேரத்தில் நான் சொல்லுவது பொருத்தம் என்று கருதுகிறேன். என்னன்னு சொன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு மார்க்கத்தில் நோன்பு நோற்காமல் இருக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அது உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்னைக்கு மருத்துவ உலகம் என்ன சொல்லுதுன்னா, நோன்பு வச்சிடாத, தண்ணி குறைஞ்சு போயிடும், குழந்தைக்கு மூச்சு திணறல் வந்துடும், அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்துகிற குழந்தை மருத்துவர்கள் தான் நிறைய பேர், மகப்பேறு மருத்துவர்கள் நிறைய பேரு. கர்ப்பிணி பெண்கள் நோன்பு நோக்கவே கூடாதுங்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துடுறாங்க. மார்க்கம் அப்படி சொல்லல, உனக்கு கஷ்டமாயிருந்தா நீ நோன்பு வைக்காம இருக்கிறதுக்கு அனுமதி இருக்குன்னு தான் சொல்லியிருக்கு. நோன்பே வைக்க கூடாதுன்னு மார்க்கம் சொல்லல, நோன்பே வைக்க கூடாதுன்னு சொல்ல. என்னுடைய ஆன்மீக தந்தை நிசாமிசா சர்க்கார் கிப்லா அவர்களிடத்தில் என்னுடைய மனைவி மூன்று முறை கற்பம் தரித்த காலத்திலேயே ஒரு முறை நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா, எங்க சர்க்கார் என்னுடைய மனைவி கற்பமா இருக்கிறாங்க, ஆஹ் இப்ப நோன்பு வைக்கலாமா அப்படின்னு நான் கேட்டேன். கர்ப்பமா இருக்கிறாங்க, ஆஹ் இப்ப ஆறாவது மாசம் ஏழாவது மாசம் ஆயிடுச்சு, நோன்பு வைக்கலாமான்னு நான் கேட்டேன். அப்ப கேட்டாங்க, வைக்கலாமான்னு கேக்குறீங்க, வைக்கலாமான்னு கேக்குறீங்களே, எவ்வளவு முக்கியமான விஷயம், வச்சுத்தானே ஆகணும். வைக்காமல் இருக்க அனுமதி இருக்குன்னு தான் மார்க்கம் சொல்லியிருக்கே தவிர. அப்ப சொன்னாங்க, எனக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால ஒன்பது பிள்ளை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், ஒன்பது பிள்ளையும் நோன்பு நோற்று பிறந்த குழந்தைகள் தான். இதுல என்ன பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொன்னா, தாய் நோன்பு நோக்கிற போது குழந்தையும் சேர்ந்து நோன்பு நோற்றிருக்கிறது. அப்ப அந்த தாய்க்கு இரு மடங்கு கூலி, அந்த பிள்ளையினுடைய நோன்பு வைத்த கூலியும் சேர்த்து தாய்க்கு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா, நோன்பு நோற்ற நிலையில் அந்த பிள்ளைகள் உருவாகிறது என்றால் அந்த பிள்ளைகள் தர்பியத்து நிறைந்த வயிற்றுக்குள்ளேயே தர்பியத்தாயிட்டு வெளியில் வருது. அப்ப சாலிகான குழந்தையாக உருவாகுவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சில தாய்மார்கள் உடல் ரீதியாகவே பலவீனமா இருப்பாங்க. அவங்களுக்கு ஆரம்பத்தில இருந்தே ரொம்ப தண்ணி கம்மியா இருக்கும், ஏதாவது உண்மையிலேயே உடற்கூறு ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த மாதிரி தாய்மார்கள் வேண்டாம் நோன்பு நோற்காமல் இருக்கலாமே தவிர நோன்பு நோற்கவே கூடாது என்று மார்க்கம் சொல்லல. அதையும் நான் இங்கே நினைவுபடுத்துறேன். பிள்ளைகளை நோன்பு வைக்க வைக்கணும், நம்ம வயிற்று இருக்கிற பிள்ளையும் சேர்த்து நோன்பு வைக்க வைக்கணும். அப்படி உங்களுடைய கவனத்தை திரு திசை திருப்பிக் கொள்ளுங்கள். அது ஒரு மகத்தான பாக்கியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்பதையும் நான் இங்கே நினைவுபடுத்துகிறேன். இரண்டாவது செய்தி. மூன்றாவதாக, இந்த ரமதான் மாதத்துல தாய்மார்களே உங்களுடைய பிள்ளைகளை அதிகமா சதக்கா செய்ய வச்சு பழக்குங்க. சதக்கா செய்ய வைக்கணும். எப்படி பழக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்கள் உங்களுடைய காசுல இருந்து பிள்ளை கையில கொடுத்து வர மிஸ்கீனுக்கு யாராவது முசாஃபர் வர்றவங்க அவங்க கையில கொடுக்கறது, இது எல்லாருக்கும் உள்ள இயல்பு தான். எங்கள் ஊரிலே ஒரு பழக்கத்தை ஒரு ஐம்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால ஒரு ஹசரத் ஒருத்தவங்க சித்தையங்கோட்டையை சார்ந்த ஒரு ஆலிம் பெருந்தகை இருந்திருக்கிறார். ஒரு அழகான பழக்கத்தை உண்டாக்கி வச்சுட்டு போயிட்டார். அதை நான் அடிக்கடி நினைவு கூர்ந்து அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்கிற பழக்கம் இருக்கிறது. என்னன்னு சொன்னா, அவங்க ஒவ்வொரு பத்ரு சஹாபாக்களுடைய நினைவு தினம் இருக்குது. ரமதான் மாதத்தினுடைய பதினேழாவது நாள் பத்ரு சஹாபாக்களுடைய நினைவு தினம். அந்த நினைவு தினத்தன்று என்ன செய்வாங்க, எல்லா ஊர்லயும் பொதுவா பத்ரு சஹாபாக்களை பற்றி பயான் செய்வாங்க. அவர்களுக்காக வேண்டி அவருடைய பெயர்களை வாசித்து அவங்க பேர்ல யாசின் மோதி ஈசால் சவாப் செஞ்சு துவா செய்வாங்க. இதுதான் வழக்கத்தில் இருக்கிற நடைமுறை. ஆனால் அந்த பெருந்தகை ஒரு அழகான ஒரு ஏற்பாட்டை செஞ்சார். என்ன ஏற்பாடு செஞ்சுட்டு போனார்னா, சஹாபாக்கள் தங்களை உயிரையே கொடுத்தாங்க.
அன்னைக்கு முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் தங்களை அர்ப்பணிக்கலைன்னா நம்ம முஸ்லீமாவே இன்னைக்கு இருந்திருக்க முடியாது. இத்துஹலிக்க ஹாதிகில் இசாபத்து ஃபலா துஅபது அபதா, யாரெல்லாம் இந்த கூட்டம் அழிக்கப்பட்டு விட்டால் இனி உன் பேரை உன்னை வணங்குறதுக்கு ஆள் இருக்காதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு தாலா அந்த சஹாபாக்கள் உயிரை கொடுத்து போராடினாங்க. அதன் பரக்கத்துல தான் அல்லாஹ் நமக்கு இந்த பாக்கியத்தை எல்லாம் நம்ம கொடுத்துருக்கிறோம். இஸ்லாமிய கலிமாவோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அது போல சஹாபாக்கள் உயிரையே கொடுக்க முயற்சி செஞ்சாங்க. நம்மால உயிரை கொடுக்க முடியாட்டி கூட பொருளையாவது கொடுக்கலாமே, அதுல என்ன குறைந்து விட போகிறோம்? அதை யோசனை செஞ்சு பாருங்க. அந்த ஹஸ்ரத் அவங்க பயான் செய்றாங்க, உயிரையே கொடுக்குறாங்க. நம்ம உயிரை கொடுக்குற அளவுக்கு போராட வேண்டியதில்லை. நம்ம இன்னும் பலஸ்தீனத்துல இல்லை, பலஸ்தீனத்திலேயோ கசால இருந்தா உயிரை கொடுத்து போராடணும். என் உயிரை இழந்திருக்க தயார்னு நம்மள அல்லாஹ் கண்ணியமா வாழ வச்சிருக்கிற இந்தியாவை அல்லாஹ் இன்னும் அமைதியான பூங்காவாகவே ஆக்கி வைப்பானாக. ஆமீன். நான் சொல்ல வருகிற செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ அந்த பெருந்தகை ஒரு அழகான ஏற்பாடு. சஹாபாக்களை குர்ஆன்ல அல்லாஹு தாலா ஜாஹிது பி அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும், ஜிஹாது இரண்டு வகை. ஒன்று பொருளால் ஜிஹாது செய்தல், அன்று உயிரை கொடுத்து ஜிஹாது செய்யறது. உயிரை கொடுத்து ஜிஹாது செய்யக்கூடிய பழக்கம் இருக்கே, அது இப்போ நமக்கு தேவையில்லை, இல்ல இப்போ இல்ல. பொருளால் ஜிஹாது செய்யலாம். மார்க்கத்துக்காக நம்மால் இயன்ற அளவுக்கு பொருளை கொடுத்து செல்வத்தை கொடுத்து சதக்கா செஞ்சு ஜிஹாது செய்யலாம். அதுக்காக என்ன செஞ்சாங்க, ஆளுக்கு ஒரு உண்டியலை கொடுத்துட்டாங்க அந்த ஹசரத். ஆளுக்கு ஒரு உண்டியல் எடுத்து போங்க, இன்னைக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு பேர்ல ஒரு ஒரு ரூபா போடுங்க, நாளைக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பேரால ஒரு ஒரு ரூபா, நாளை கழிச்சு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பேர்ல ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா, அடுத்து அலி ரலியல்லாஹு பேர்ல ஒரு ஒரு ரூபா, அபு உபைதா ரலியல்லாஹு பேர்ல ஒரு ரூபா, சஅத் ரலியல்லாஹு பேர்ல ஒரு ரூபா, சயீத் ரலியல்லாஹு பேர்ல ஒரு ரூபா. முன்னூத்தி பதிமூணு சஹாபிய சஹாபாக்கள், பத்ரு சஹாபாக்கள். ஒவ்வொரு சஹாபி பேரால நான் இந்த சதக்காவை செய்கிறேன் அப்படின்னு நீங்க செஞ்சு அதை உண்டியல போட்டுட்டே வாங்க. அப்படியே சேர்த்துங்க. அடுத்த ரமதான் பதினேழு வர்ற வரைக்கும் நீங்க சேர்த்துக்கிட்டே இருங்க. ரமதான் பதினேழு வந்துடுச்சா அந்த உண்டியில அது ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ, நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது எவ்வளவோ காசு கொடுக்குறாங்க பிள்ளைங்களுக்கு செலவு செய்வதற்கு, பேட்டா காசு செலவுக்கு கொடுக்குற காசு கொடுக்குற பழக்கம். நம்ம தாய் அப்படி பழக்கல. சில குடும்பங்கள்ல அப்படி ஒரு பழக்கம் இருக்கு. ஏதோ ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடு, ஐஸ் வாங்கி சாப்பிடு, ஆஹ் நெல்லிக்கு இது மாங்காய் வாங்கி சாப்பிடு, இப்படிலாம் பழக்கம் இருக்கு இல்லையா? இப்ப ஸ்கூலுக்காக கொடுக்குற காசுல இருந்து அந்த பிள்ளைகளை கொடுத்த காசுல இருந்து ஏதாவது ஒரு ரூபா, ஏதாவது ஒரு ரெண்டு ரூபா அந்த உண்டியல்ல சேமிக்கணும். அதாவது கவனமா கேளுங்க. அந்த உண்டியல சேமிச்சு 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 ஒரு வருஷம் சேமிக்கணும். ஒரு வருடத்திற்கு பிறகு ரமதான் பதினேழு வருகிற போது பத்ரு சஹாபாக்கள் பெயரால் ஒரு சதக்கா. இது நாம சேமிச்சதெல்லாம் நம்ம பிள்ளைங்க சேமிச்சது. பிள்ளைகளுடைய காசை எடுத்து நமக்கு அக்கம் பக்கத்துல தெரிஞ்சவங்களை யார் ரொம்ப கஷ்டத்தை கஷ்டத்துல இருக்கிறாங்களோ, சாப்பாட்டுக்கு கஷ்டமா இருக்கு, ஆடை வாங்க கஷ்டமா இருக்கு, மருந்து மாத்திரை கஷ்டப்படுறாங்க, அல்லது வேற ஏதாவது சிரமத்துல இருக்கிறாங்கன்னா, இந்த உண்டியல்ல உடைச்ச அந்த காசை எடுத்து யாரோ ஒருத்தருக்கு ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்யற மாதிரி. எவ்வளவு முந்நூறு நாளைக்கு முன்னூத்தி ப-, அறுபது நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபா சேர்ந்துருக்கும். சில பேர் ரெண்டு ரூபா போட்டு தான் நானூறு ரூபா சேர்ந்துருக்கும். ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலையை பொறுத்து. அந்த பையன் தான் சேமித்து அல்லாஹுக்காக சதக்கா செஞ்சான். இப்படி பழக்குங்க. அவங்க கல்வுல வந்து சதக்காவுடைய அன்பை, சதக்காவுடைய மஹப்பத்தை பதிய வைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. அப்படி அந்த பெருந்தகை பழக்கிட்டு போயிட்டாங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு பதினாறு வருஷத்துக்கு முன்னால அந்த ஊர்ல இமாமாக நான் பணியாற்ற போகிறேன். அப்ப அந்த ரமதான் பதினேழுல ஒருத்தர் உண்டியல கொண்டு வந்து இந்த மாதிரி நானு, அஹ், எங்க ஹசரத் ஒருத்தர் சொன்னாங்க, நான் செஞ்சுட்டு வர வருஷம் வருஷம். அவர் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால சொன்னதை அப்படியே செஞ்சுட்டு வர்றாங்க. அப்ப நான் போய் பாவியா நான் சேரும் போது அதை செய்யறாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ஆச்சி ஆச்சரியமா போச்சு. எப்படி ஒரு அழகான பழக்கத்தை உண்டாக்கி வச்சுட்டாங்க. சில ஊர்கள்ல இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்கன்னா, முதல் அவங்க சேமிப்பே வந்து ஹஜ்ஜுக்கு தான் சேமிப்பாங்க. உலகத்திலேயே அதிகம் ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய நாடு இந்தோனேஷியா தான். ஹாஜிகளை ஹஜ்ஜுக்கு அனுப்புகிற நாடு இந்தோனேஷியா தான். அவங்க எல்லாம் இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் வாலிபத்திலேயே ஹஜ்ஜு செஞ்சு முடிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்தோனேஷியாவை பொறுத்தவரை ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா தான் பொண்ணு தருவாங்க. சில ஊர்கள்ல இந்த கீழக்கரை இருக்குது, ராமநாதபுரம் இந்த பகுதியெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தா தான் பொண்ணு தருவாங்க. ஒரு நாடு வெளிநாடு கூட போகாம இவருக்கு எப்படி பொண்ணு தர்றது அப்படின்னு இந்த ஊர்ல இங்கே. ஆனா அந்த ஊர்ல இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா தான் அவருக்கு பொண்ணு தருவாங்க. ஏன் மாப்பிள்ளைக்கு பொண்ணே தருவாங்க? ஏன்னு கேட்டா அவர் லட்சியத்தோடு சின்ன வயசுல இருந்தே சேமிப்பார். ஒரு உண்டியில வச்சு சேமிச்சுக்கிட்டே இருப்பார் ஹஜ்ஜுக்கு. அது அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ என்ன கிடைக்கும் சேமிச்சுட்டே வர்றது. அவர் சேமித்த சேமிப்புல இருந்து முதல் விஷயமே ஹஜ்ஜு தான் முதல் விஷயம். அப்ப அவர் லட்சியத்தோடு அவர் பொருளாதாரத்தை திட்டமிடுறாரு. இப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணு தரணும் அப்படின்னு முடிவு செய்வாங்க. அதனால அந்த நாட்டுல யாரோ ஒரு பெரியவர் பழக்கப்படுத்திட்டு போயிட்டாரு, இன்ன வரைக்கும் இருக்கு. உலக நாடுகளில் இன்றைக்கும் அதிகம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிகள் யாருன்னா இந்தோனேஷியா தான். அதுக்கடுத்த இந்தியா, மற்ற நாடுகள் எல்லாம். அப்ப ஏன் அப்படின்னா அது ஒரு பழக்கத்தை, ஒரு ப-, பண்பாட்டை உருவாக்கி வச்சுட்டு போயிட்டாங்க யாரோ ஒரு முன்னோர்கள். அது இன்று வரை தொடர்வதை நான் பார்த்து ஆச்சரியப்படுகிறோம். அப்போ அவங்க அஞ்சு வயசுலயே ஆறு வயசுலயே சேமிக்க ஆரம்பிச்ச உண்டியல் காசு பதினாறு பதினேழு வயசு ஆனதுக்கு பிறகு அவங்க அந்த சேமிப்பை முதல்ல ஹஜ்ஜுக்கு தான் பயன்படுத்துறாங்க. அல்லாஹ் நமக்கும் அந்த தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன்.
இப்போது நான் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துகிறேன். இந்த பழக்கத்தை பார்த்தவுடன் பாவியான என்னுடைய கல்வில அல்லாஹ் எண்ணத்தை போட்டான். அந்த சித்தையங்கோட்டை ஹசரத் அவங்க அப்படி உண்டியல பழக்கப்படுத்திட்டு போனாங்க பாருங்க. ஏன் மனசுல அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு, இதை ஏன் வந்து நாமளே செய்யக்கூடாது? உடனடியாக மஹல்லாவுல அந்த பத்ரு சஹாபாக்கள் நினைவு தினத்தன்று ஒரு ஐநூறு உண்டியல் வாங்கியாச்சு. ஐநூறு உண்டியல் வந்து அன்னைக்கு சஹாபாக்களை பத்தி பயான்லாம் செஞ்சு முடிச்ச உடனே சஹாபாக்களை உயிரை கொடுத்தாங்க, நம்ம பொருளை கொடுக்கல என்ன குறைஞ்சிட போறோம்? அப்ப இந்த பத்ரு சஹாபாக்கள் உண்டியல் ஒரு உண்டியலுக்கு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வந்திருந்த அத்தனை பேருக்கும் இதை கொடுத்து பழக்கப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை பழக்கப்படுத்தணும். இதை முதல் வருஷம் செய்யும் போது இதெல்லாம் புதுசா இருக்கு, எல்லாரும் சொல்ற மாதிரி இது பிதாத்து ஷிர்கு ஏதாவது அப்படி நாலு பேர் சொல்லத்தான் செய்வாங்க. அதனால முதல்ல சொல்லிட்டேன், இது குரான்லயே ஹதீஸ்லயே உண்டியில பணம் சேர்க்கணும்னு சொல்லி எங்கேயும் வரல. நீங்க அப்படி நினைக்க கூடாது. சதக்காவை செய்ய வைக்கிறதுக்கு இது ஒரு புது முறை. சும்மா கையில காசு இருக்க செலவு செய்ய சொன்னா சில சமயங்கள்ல மனசு வராது. இதுக்கு போய் இவ்வளவு காசா, அதுக்கு போய் அவ்வளவு காசா, ஷைத்தான் நம்மளை விட மாட்டான். அதனால இப்படி ஒரு புதிய பழக்கத்தை உண்டாக்குங்கன்னு சொல்லி சதக்கா செய்ய வைக்கிறதுக்காக பழக்கணும். இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையினால பத்து ஆண்டுகளாக அந்த உண்டியல் பழக்கம் நடைமுறையில இருக்கு எங்கள் மஹல்லாவில். எங்கள் பகுதியில் நீங்கள் எங்கே நம்ம நமதூர்காரர்கள் மட்டுமே ஒரு ஐம்பது அறுபது குடும்பம் இருக்கிறாங்க எங்கள் மஹல்லாவில. அவங்கள நீங்க பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க. என்னன்னு சொன்னா ஒவ்வொருத்தர் வீட்லயும் அந்த உண்டியல் காசு இருக்கும். ரம்ஜான் மாசம் வந்துட்டு ஹசரத் உண்டியல் நிரம்பி போயிடுச்சு, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், உங்க பக்கத்துல அக்கம் பக்கத்துல உறவுகள்ல யார் தேவை உள்ளவங்களோ அவங்கள தேடி கொடுங்க முதல்ல அப்படின்னு சொல்லுவேன். அப்ப கரோனாவுடைய டைம் வந்துருச்சு ரெண்டாயிரத்தி இருபது. அப்ப ஃபர்ஸ்ட் லாக்டவுன் ஆரம்பிச்சு கடுமையான கட்டுப்பாடுகள் இருந்த நேரம் ஒரு ஆட்டோக்காரர் என்னை சந்திக்க வர்றாரு. ஆட்டோக்காரர் என்னன்னு சொன்னா, அந்த ஆட்டோ இப்ப கரோனா பீரியட்ல எல்லா ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க. அதனால ஆட்டோ ஓட்டுறதுக்கு வழி இல்லை. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்காக ஆட்டோ ஓட்டி கொண்டிருந்த ஆட்டோ டிரைவர் அவர். ஆட்டோக்காரர் வர்றார், ஹசரத் என் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம், நான் ஆட்டோ ஓட்டுற ஆளு, வேற எந்த தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆட்டோ தொழிலெல்லாம் நசுங்கி போயிடுச்சு, அதனால வருமானத்துக்கு வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ரேஷன் கடை அரிசி வாங்கி சாப்பிட்ற நிலையில இருக்கிறேன், அதனால என் மனைவி கொஞ்சம் தைக்க தெரியும், ஒரு தையல் மிஷின் மட்டும் எனக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் சொன்னார். இரண்டாவது நாள் அவர் வந்து வர்றார். வரும்போது ஒரு உண்டியல காசை தூக்கிட்டு வர்றார். என்னங்க அப்படின்னு நான் கேட்டேன். அவர் சொன்னது ஆச்சரியம், எனக்கு கண்ணு கலங்கிட்டேன் நான். என்ன செஞ்சாருன்னா, ஹசரத் போன வருஷம் ரமதான்ல நீ கொடுத்த நீங்க உண்டியல் என் பிள்ளைகிட்ட நான் கொடுத்துருந்தேன். நான் ஒவ்வொரு நாளும் காலையில ஆட்டோ ஓட்ட போனா சாயந்தரம் வரைக்கும் சவாரி எல்லாம் வந்து முடிச்சு ஆட்டோ காசு எல்லாம் திரும்ப சேர்த்தும் போது எதெல்லாம் சில்லறை காசா இருக்கோ சில்லறை காசு எல்லாம் என் புள்ள கையில கொடுப்பேன்.
என் பிள்ளையினுடைய கையில கொடுத்துருவேன். அந்த புள்ள என் ஜோப்புல இருந்து எடுத்து அதை நான் கையில கொடுக்கறத வாங்கி அந்த உண்டியல போட்டுக்கிட்டே வரும். அந்த உண்டியல் ஃபுல்லா நிரம்பிடுச்சு. என் புள்ள சேமிச்ச பத்ரு சக்க பத்ரு சஹாபாக்கள் காசு, இதை ஏதாவது நல்ல வழியில சதக்கா செஞ்சிருங்கன்னாரு. நான் சொன்னேன், ஏங்க நீங்களே கஷ்டவாளி, நேத்து தான் வந்து ஆட்டோ ஓட்டுறதுக்கு வருமானத்துக்கு வழி இல்லை, ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுங்கன்னு கேட்டீங்க. இப்போ நீங்க வந்து கொடுக்குறீங்களே உண்டியலுக்கு உங்களுக்கே தேவை இருக்கேன்னு கேட்குறேன். அப்ப அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, ஹஸ்ரத் அது வேற, இது ஏன் கஷ்டம், நான் என் புள்ள அல்லாவுக்காக சஹாபாக்கள் பெயரால சேமிச்ச காசு, அதுல நான் ஏமாத்தக்கூடாது, நான் அல்ல அல்லாவுக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி அந்த உண்டியலை கொடுக்குறாரு. அந்த உண்டியலை உடைச்சு பார்த்தா மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு ரூபா இருக்கு. ஆச்சரியமா இருந்துச்சு, கண் கலங்கிட்டேன் நான். இப்ப என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னா, அப்படி ஒரு அழகான பழக்கம், தன்னுடைய தேவையை விட அல்லாவுக்காக ஏதாவது செய்யணுங்கிற பழக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தேவைப்பட்டா நானும் ஒரு உண்டியல் வாங்கி நான் இங்க அனுப்பிச்சு வைக்கிறேன். இங்கேயும் இந்த பிள்ளைங்களுக்கு நீங்க பழக்கம் ஹசரத், உங்களுடைய பொறுப்பு. உஸ்தாத் பெற்றோர்களுக்கும் நான் இதை ஞாபகப்படுத்துற காரணம், இது போன்ற சந்தர்ப்பத்தில் சொன்னால்தான் அவர்களுக்கு அரு அதனுடைய சிந்தனை ஊ-, ஊட்டப்படும் என்பதற்காக உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். இது ரெண்டாவது செய்தி. மூணாவது, இந்த ரமதான் காலத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் குர்ஆன் ஓதுவதன் மீது ஆர்வப்படுத்துங்கள். இப்போ ஒரு பத்து ஜுசு ஓதிட்டான் அந்த பையன், பத்து ஜுசு ஓதிடுச்சு அந்த புள்ள அப்படின்னு சொன்னா, மீதமுள்ள இந்த இருபது ஜுசுக்களை ரமதான் காலத்தில் அதிகம் குர்ஆன் கத்தம் ஓதக்கூடிய காலம், குர்ஆன் கத்தம் ஓத வேண்டிய காலம். போட்டி வைங்க. உங்க வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க இருக்குதுன்னு சொன்னா, யார் இந்த இ-, முப்பதாவது ரம்ஜான் பெருநாளைக்குள்ளார அஞ்சு ஜுசு ஓதுற பிள்ளையா இருந்தா பத்தாம் ஜுசு நீ வந்துட்டேன்னா உனக்கு நான் பரிசு தர்றேன். சொல்லுங்க, என்ன தப்பு இருக்கு? அவர்களை என்கரேஜ் பண்றோம், ஆர்வம் ஊட்டுறோம். பரிசுகள் என்பது அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அது என் பையனுக்கே நான் நோன்பு வைக்கும் போது நீ முப்பது நோன்பு வச்சு இந்த வருஷம் முப்பது தராவீக மிஸ் பண்ணாம தொழுதுட்டா நான் சைக்கிள் வாங்கி தரேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்ல வச்சான். அதே மாதிரி பையன் செஞ்சாரு, அதுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தாச்சு. இப்ப எதுக்கு சொல்றேன்னா, ஏதாவது அந்த பிள்ளைகள் ஆர்வத்தோடு ஆசையோடு சில விஷயத்தை கேட்டிருப்பாங்க. அப்ப நாம என்ன செய்யணும், இந்த ரமதான்ல முப்பது நோம்பு கரெக்டா வச்சிடணும். முப்பது தராவீகும் சேட்டை பண்ணாம வெளியில சுத்தாம கரெக்டா தொழுதரணும். தொழுதுட்டேன்னா உனக்கு இந்த பரிசு கொடுப்பேன் என்று சொல்லி ஆர்வப்படுத்துங்கள். என்ன த-, என்ன குறை வந்து விட போகிறது? ஆக எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுடைய அந்த பிள்ளைகளுடைய அமல்களை ஆர்வப்படுத்த முடியுமோ அதற்கான தூண்டுகோலாக நாம் இருக்க வேண்டும். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் என்று தமிழில் சொல்லப்படுகிறது அல்லவா? அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய பிள்ளைகளை இப்படி எப்படியெல்லாம் ஆர்வப்படுத்த வேண்டும். ரெண்டு பிள்ளைங்க இருக்குன்னு சொன்னா போட்டி வச்சிருங்க. யார் ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் குர்ஆன் ஹத்தம் பண்றாங்களோ அவங்களுக்கு நான் இதை செய்யறேன், ஆர்வப்படுத்துங்க, போட்டி வச்சிருங்க. அல்லது நீங்களே உங்கள் பிள்ளையோடு போட்டி போட்டாலும் தவறில்லை.
எங்கள் ஊர்ல கணவன் மனைவி ரெண்டு பேர். அவர் ஒருத்தர் உளுத்தங்கஞ்சி வித்துட்டு இருக்கிறவர். தினமும் அந்த அம்மா உளுந்த ஆட்டி கிரைண்டர்ல ஆட்டி அதுலேருந்து சாறு எடுத்து கஞ்சி காய்ச்சி விற்க கொடுப்பாங்க. அவர் செவ்வாப்பேட்டை ஏரியா ஃபுல்லாக போய் வித்துட்டு வருவார். சைக்கிளில் தான் போவார். அடுப்போட அந்த எரியிற அடுப்போட போவார். அன்றாட அவருக்கு கிடைக்கிற ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா நூறுரூவா கூலியை வச்சு தான் அவருடைய வருமானமே இருக்கு. கணவன் மனைவி ரெண்டு பேர் எப்படி போட்டி போட்டுக்குவாங்க அப்படின்னா, கடைசியா ரமதான் கடைசியில வந்து ஹஸ்ரத் நான் தோத்துட்டேன் அப்படின்ட்டார். சரி, என்னமோ சொல்றாரு, என்ன தோத்துட்டீங்க அப்படின்னு நான் கேட்டேன். மேட்ச்ல எது தோத்துட்டேன்? நான் வந்து நான் வந்து ரம்ஜான் மேட்ச்ல தோத்துட்டேன் அப்படின்ட்டார். என்னன்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, நான் இந்த ரமதான் முடியறதுக்குள்ள நான் ஐம்பதாயிரம் செலவாத்து ஓதுறதா நான் முடிவு பண்ணியிருந்தேன். ஐம்பதாயிரம் செலவாத்து நான் முதல்ல ஓதி முடிச்சிட்டா எனக்கு என் மனைவி ட்ரெஸ் எடுத்து தரணும், அல்லது மூவாயிரம் ரூபா கொடுக்கணும், அல்லது ஏன்னா மனைவிக்கு சேமிக்கிறதுக்கு ஒரு காசு கொடுப்பாரு போல, அல்லது இருபத்தி ஆறாவது நோம்புக்குள்ளார என் மனைவி முதல் ஐம்பதாயிரம் செலவாத்து ஓதி முடிச்சிட்டா நான் அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து தரணும், அல்லது நான் மூவாயிரம் ரூபாய் காசு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் எங்களுக்குள்ளார போட்டி வச்சுக்கிட்டோம்ட்டாரு. போட்டி கடைசியா நான் இருபது நோம்பு வரைக்கும் நான் உஷாரா ஓதிக்கிட்டே இருந்தேன். நான் தினமும் வந்தா பஜ்ர் முடிச்சுட்டு உடனே போகிற பழக்கம் இல்லை. வீட்டுக்கு போனால் வீட்டில் தூங்கிடுவாங்க. நான் வந்து பஜ்ர் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் அமல் செஞ்சுட்டு தான் போவேன். ஆனால் இருபது நோம்புக்கு பிறகு அவங்க என்னை மெக ஜெ ஜெயிச்சிட்டாங்க, நான் கொஞ்சம் தோத்துட்டேன் ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். எப்படி நான் சொல்வது, ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியிலே கூட அமல்களில் போட்டியை உருவாக்கி கொண்டார். குர்ஆன் சொல்கிறது, ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையான விஷயங்களில் நீங்கள் நன்மையான விஷயங்களை கண்டால் நீங்கள் போட்டி போடுங்கள் என்பதாக குர்ஆனிலேயே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்றான். வாலிமுன் லினப்ஸிஹி முக்தஸித் சாபிகும் பில் ஹைராத், நீங்கள் ஏதோ ஏனோ தானோ என்று இல்லாமல் நடுநிலையாக கூட இல்லாமல் ஒரு கட ஒரு கட்டத்தை கடந்து எப்படி செய்யணும்னு சொன்னா நீங்கள் அமல்களில் போட்டி போடணும். அது உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியிலாக கூட இருக்கலாம், தவறு ஒன்றும் இல்லை என்பதை உங்களுடைய மேலான கவனத்திற்கு நான் நினைவுபடுத்துகிறேன். அதே போலவே இந்த புனிதமான ரமதானுடைய காலத்தில் நம்முடைய பிள்ளைகள் எது போன்ற பாவ காரியத்திலும் ஈடுபடாமல் அவர்களை பாதுகாக்க வேண்டிய மகத்தான பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கிறது.